Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் சீனியர் ஒளிப்பதிவாளரும் மற்றும் சமூக ஆர்வலரும் மற்றும் நம்முடைய நீண்ட பப்ளிக் டாக் அப்படி சொன்னாதான் உங்க எல்லாருக்கும் புரியும். ஏன்னா ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆஸ் அ பப்ளிக்கா பப்ளிக்கோடவே இருந்துட்டு இருக்கிற நம்ம மோகன் அவர்கள் வந்திருக்கிறாரு. வணக்கம் மோகன், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜூட். வணக்கம். ரொம்ப அருமையாக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஒரு நீண்ட நாள் பயணத்திற்கு பிறகு சந்திக்கிறோம்.
ஆமாம், கொஞ்சம் ஷூட்டிங்
அது இல்லாமல் நம்ம கிரைம்லையும் பாலிடிக்ஸ்லையும் அவ்வளோ வேலை பார்த்துருக்கோம்.
நிறைய பண்ணியிருக்கோம். ஆமாம், நிறைய பண்ணியிருக்கோம்.
இப்போ நம்ம பீரியடில் வந்து விஜய் அரசியல், விஜயோட மாநாடு, அதை எல்லாரும் போதுமான அளவுக்கு பேசிட்டாங்க.
ம் ம்
விஜயோட என்ட்ரி எப்படி பார்க்குறீங்க? சீமானோட விஜய் மோதுற விஷயம் எப்படி பார்க்குறீங்க? அதாவது கண்ணாமண்ணான்னு திட்டுறாரு, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ம் இல்லை, பொதுவாக ஒரு அரசியல் அப்படின்னாலே வந்து பொதுவாக விஜயோட அரசியல் வந்து இப்போ நம்ம வந்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய சூழல் இப்போ நம்மளாம் இருக்கும். எங்கே பாரு வந்து vijay maanadu, vijay maanadu, vijay. அப்போ மாநாடுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு ப்ரெஸ்ஸை பார்த்ததா எதுவுமே இல்லை. அது ப்ரெஸ்ஸை பார்க்கல.
இது வரைக்குமே பிரஸ்ஸை பார்க்கல.
அதாவது மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் கூட வந்து இப்போ நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஏதோ ஒரு அறிக்கை கொடுத்துட்டு தான் இருக்கார். இல்லைன்னு சொல்ல வரல, அறிக்கையெல்லாம் அவர் இது பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனாலும் ப்ரெஸ்ஸை பார்க்கல. தவிர வந்து அடுத்து அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்றதையும் அவங்க ஒரு தெளிவாக எந்த விஷயமும் சொல்லலை. இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பப்ளிக்காக இருந்து நான் இதுவாக சொல்கிறேன். இங்கே இங்கே அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் நம்ம வழக்கமாக சின்ன வயசுலாம் பேசியிருப்போம், எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் அப்படின்ற அந்த மாதிரி ஏடிஎம்கே, dmk, அஜித், vijay, அதே மாதிரி ஏ admk, dmk, இதுதான் இங்கே.
அஜித் vijay. ம்
இது இது இதுதான் இங்கே.
ஸோ அந்த டெம்ப்ளேட்டை தொடர்ந்து admk dmk தான்.
ஆமாம், அப்படி தானே வந்துட்டு இருக்கு, அப்படி தானே வந்துட்டு இருக்கு.
ம் இவர்களை சார்ந்து தான் மற்ற பலரா?
ஆமாங்க, இப்போ நிறைய நடுவில் வந்து நிறைய அரசியல் அரசியல் கட்சிகள் வந்துச்சு, வந்து எல்லாம் பண்ணாங்க.
சிவாஜி வந்தார், பாக்கியராஜ் வந்தார், டி ராஜேந்தர் வந்தார், யாராலையும் முடியல.
நான் வந்தாங்க, வர முடியலையே, எல்லாரும் வர முடியலையே. அப்போ ஏன் இங்கே
இதுல பாக்கியராஜை வந்து தன்னுடைய வாரிசா அறிவிச்சார் எம்ஜிஆர்.
ம் அதெல்லாம் வர முடியல. இப்போ ஏன்னா மக்கள் வந்து மாற்ற முடியாது.
தெளிவா இருக்காங்க.
மக்கள்கிட்ட வந்து admk, dmk, admk, dmk இப்படி தான் ஒரு மனப்போக்கு இருக்குது. இது ஒருவேளை மாறத்துக்கான வாய்ப்புகள் எப்போ வரும்னு தெரியல. ஒருவேளை வந்து இன்னொரு ஜென்ரேஷன் போகுமா இல்லை அப்படியானன்றது எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு admk, dmk இப்படின்ற ஒரு மனநிலையில தான் வந்து மக்கள் மத்தியில் இருந்துட்டு இருக்கு இது வரைக்கும். இப்போ நீங்களே வந்து ரிப்போர்ட்டராக வந்து நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இப்போ வரைக்கும் பார்த்துருப்பீங்க. எதனா எதனா ஒரு புதுசாக வந்து வந்தாங்களா, ஆட்சிக்கு வந்தாங்களா? வரலையே. அப்போ என்ன இங்கே நடக்குது? இதான் விஷயம்.
ஆனா இன்னைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு தேடல் இருக்கு.
ம்
ஒரு அதாவது கலைஞர் அவர்களுக்கும் ஜெயலலிதா இருவரின் மறைவிற்கு பிறகு வந்து ஒரு தலைவர் வந்து ஸ்டாலின் உருவாகலையா அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னைக்கு அவர் ஆயிட்டாரு, சிஎம் ஆயிட்டாரு, தமிழக முதல்வராக இருந்துட்டு வர்றாரு.
பிறகு கண்டிப்பாக
பட் இருந்தாலும் ஒரு கேப் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் மக்கள் மனசுல இருக்கு. வேற யாராவது திராவிட கட்சிகளுக்கு மாற்றா யாராவது வரணும்னு நினைக்கிறாங்க. ஸோ விஜய் வந்து யங் இப்போ என்ன seeman அவர்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் ஓட்டை வச்சு அவர் கிட்டத்தட்ட பர்சன்டேஜை உயர்த்திக்கிட்டே வர்றாரு ஒரு ஒரு எலெக்ஷன். இந்த நேரத்துல விஜயோட என்ட்ரி, விஜயும் சீமானும் ஒன்றிணைந்தால் பெரிய மாற்றம் ஏற்படும்னு அதாவது vijay ஸ்டைலில் சொல்ல போனால் நம்மளெல்லாம் அரசியல் விஞ்ஞானிகள் சொல்றாரு, இவர்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து seeman வந்து seeman தான் தன்னுடைய தம்பி தம்பின்னு ஒவ்வொரு பேட்டிகள்லையும் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்பீச்லையும் சொல்லிட்டு இருந்ததால vijay எங்கேயுமே தன்னுடைய கருத்தை வந்து பதிவு செய்யவே பதிவு செய்யவே இல்லை. இப்போ இந்த நேரத்தில் தான் வழி தன்னுடைய தனி வழி அப்படின்ற மாதிரி ஸ்டைல் போய் மாநாட்டில் வச்சு பேசி இவரை வந்து பெயிண்ட் டப்பா அந்த டப்பான்னு பிடிச்சி இவரை வாங்க, இவர் பதிலுக்கு வந்து நீ தமிழ் தேசியம் திராவிடம் அதை இதை மாற்றி கீத்தி குழப்பாத, நீ இந்த பக்கம் நிற்காத அந்த பக்கம் நிற்காத, நடுவில் லாரியில் அடிபட்டு சாவ. இது ரெண்டு பேருக்கும் உள்ள மோதல். இப்போ தமிழக அரசியல் சோசியல் மீடியா இவங்க ரெண்டு பேரை இவர் என்ன சொன்னார் இவர் என்ன சொன்னார்னா பப்ளிக் தேடிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ வேற ஏதோ வேற ஏதோ நடக்க போகிற விஷயத்தை திசை திசை திருப்புறாங்களோ அப்படின்ற மாதிரி கூட நினைக்கலாம்.
ம்
இப்போது வேற ஏதோ இதுக்கு இது இந்த இந்த மோதலுக்கு நடுவில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ப்ரெஸ்ஸும் பார்த்துட்டு இருக்குங்க, பப்ளிக்கும் பார்த்துட்டு இருக்காங்க, அரசியல் கட்சி தலைவர் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு பூதாகரமாக விஷயம் நடக்க போதோ அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம் இல்லையா?
ம்
ஸோ இதுதான் வந்து அரசியலை வந்து எதுவுமே வந்து இது கிடையாதுல்ல. வந்து நீ களத்தை நின்று களத்தில் நின்று போராடணும், களத்தில் நின்று இது பண்ணணும், மக்களை பார்க்கணும், மக்களை சந்திக்கணும். மக்களை பார்த்து மாநாடு பார்த்தது வந்து மக்களை பார்த்தது அப்படிலாம் கிடையாது. பொதுவாகவே என்னென்ன பண்ண போறீங்க, என்ன விஷயம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எதுவுமே சொல்லலையே அவர். சொன்னதுக்கப்புறம் தான் வந்து இந்த விஷயத்தை நம்ம இது பண்ண முடியும். சீமானாவது நிறைய இடத்துல பேசுகிறாரு, ப்ரெஸ்ஸை பார்க்குறாரு, ப்ரெஸ்ஸை பார்த்து ஒரு விஷயமா பேசிட்டு இருக்காரு. பட் vijay பேசலையே. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி ஒரு இணை?
இல்லை, அவர் கிட்டத்தட்ட பல தேர்தல்களை சந்திச்சு வாக்கு வங்கிகளை உயர்த்தி யங்ஸ்டர்ஸோட ஓட்டை வந்து பலமா வச்சிருக்கிறாரு.
ம்
vijay வந்து அந்த ஓட்டை வந்து டேமேஜ் பண்ணலாம், எல்லா கட்சிகள்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எடுக்கலாம் அப்படின்ற நம்ம தானும் வந்து தான் வந்து ஒரு சிஎம் ஆயிட்டதா ஒரு நினப்புல இருக்கிற மாதிரி ஒரு அவருடைய பேச்சுக்கள் தெரியுது. இன்னொரு விஷயங்கள், அவர் இது வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தவே இல்லை.
ஒருவேளை அரசியலை சினிமா நினச்சிக்கிட்டாரோ, இல்லை அரசியலை வந்து சினிமா மாதிரி நினச்சிக்கிட்டாரோன்ற மாதிரி எனக்கு தெரியுது.
மோடி அவர் கூட இருக்கிற அடிப்பொடிகள் ஐடியா கொடுத்துருக்காங்க, அப்படிதான் நினைச்சுக்கிட்டாரா என்னன்னு தெரியல.
ஒரு திரைப்படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஷாட்டு ஓப்பன் ஷாட்டு அந்த மாதிரி ஒரு அப்படிலாம் அங்கே ஒரு ஒரு பாட்டில் பணக்கார ஆகிடுவாங்க இல்லையா?
எல்லாமே ஸ்டேட்மெண்ட் மூலமா பெரிய ஆளா எல்லாம்.
அந்த ஒரு ஒரு மாநாட்டில் வந்து அரசியலில் வந்து நான் சிஎம் ஆகிடுவோம்.
ம் மாநாடு வந்து சக்சஸ்ஃபுல் மாநாடு, காசு கொடுத்து கூட்டிட்டு வரல.
மா இல்லைங்க, அதுதான் சொல்கிறேன், நல்லா தான் இருக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து இது கிடையாது. பப்பம் அடுத்த விஷயம் நீங்கள் பேசணும் இல்லையா?
ம்
மாநாடுக்கு அப்புறம் என்ன விஷயம்னு சொல்லணும் இல்லையா? ப்ரெஸ்ஸை பார்க்கணும் இல்லையா? சொல்லணும் இல்லையா? அதுதானே விஷயம். அப்போ தானே வந்து ஒரு பப்ளிக் மத்தியில் உங்களுக்கு ஒரு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தோணும். அதில் அரசியல்வாதிகள் அரசியல் களத்தில் அப்படி தானே தோணும்.
ம் இப்ப திராவிட கட்சிகளுக்கு பொதுமக்கள் வந்து அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, கூறப்படுகிறது, அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் சொல்ல வரேன். ம் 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 இல்லைங்க, அப்படிலாம் வந்து அதிருப்தி அப்படிலாம் வந்து கிடையாது. இன்னும் ஒரு ஒன்று ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது அடுத்த எலெக்ஷனுக்கு இல்லையா?
ம்
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தெரியும் திராவிட கட்சிகள் எப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வரதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இது என்னன்னா மக்கள் மத்தியில் வந்து நீங்கள் என்னதான்
அதாவது திமுக அதிமுக கடந்து வேற யாரும் வந்துட முடியாதுன்னு சொல்றீங்களா?
அப்படிதாங்க நடந்துட்டு இருக்கு இது வரைக்கும். ஒருவேளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா நீங்கள் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம் இல்லை, நான் உங்களை பப்ளிக்காக உங்களோட அஸ் அ ஜேர்னலிஸ்டாக எனக்கு பல்வேறு கருத்துக்கள் இருக்கும்.
எப்படி நீங்கள்? நான் கேட்குறேன் அப்படி.
அதை நான் என்னோட கருத்துக்களை நான் பதிவு செய்ய செய்கிற விஷயமும் இல்லை, அதை திணிக்கிறது இல்லை.
அதுதான் இல்லை, அதுதான் அதுதான் சொல்கிறேன்.
நான் பப்ளிக்காக உங்ககிட்ட கேட்குறேன்.
ஏன்னா ஏன்னா பொதுவாக மக்களுக்கு வந்து இப்போ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி சைடில் பேசுவீங்க, நீங்கள் போகிற சர்க்கிள் சைடில் அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, விஜயோட என்ட்ரியை வந்து எப்படி பார்க்குறாங்க?
இல்லை, விஜயோட என்ட்ரியை வந்து எப்படி பார்க்கறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அன்னைக்கு மாநாட்டில் விஜயை பார்த்தோம் அப்படி தான் பார்க்குறாங்க.
ஸோ அவருடைய அரசியலுடைய இது வந்து இன்னும் யாருக்கும் அதை பெருசு பெருசாக பார்க்கல
இப்போ இன்னொரு விஷயம் முக்கியமாக கவனிக்கணும். விஜய் அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி. ஸோ அதிமுக தொண்டர்களும் ரொம்ப குஷியாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு பயங்கரமான வைப்பு வைப்பு வரும், ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டாடுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நம்ம பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸை மீட் பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேன்னா, இன்னும் ஒன்றரை வருஷம் டைம் இருக்கு, பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
ஆனால் இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு, அதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொல்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க நீங்க?
இல்லை, இது இப்படி பார்க்கணும்னா விஜய் வரட்டும். ஆ முதல் முதல்ல வந்து விஜய் வந்து அரசியல் களத்தில் வந்து போராடட்டும், மக்கள் மத்தியில் வந்து பார்க்கட்டும், மக்கள் மத்தியில் ஆமாம் ஃபீல்டில் இறங்கட்டும், மக்கள் மத்தியில் என்னென்ன பிரச்சனைகள்.
முதல்ல இறங்கணும், ஃபீல்டில் இறங்கணும். இப்போ அவர் ஒரு படம் நடிக்க போறாரு,
ஆமாம், ஒன்று இப்போ படம் நடிக்கப்பட்டாருன்னு ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு வந்துடுவார்.
அது ஒரு ஒன்றரை வருஷம் போயிடுமா?
அது எப்படியும் படம் ஒரு வருஷம் ஆகுமா முடியறதுக்கு, அதுக்குள்ளே இங்கே எலெக்ஷன் வந்துடும்.
ஆகிடும். ஆ,
அப்போது என்ன என்ன ஒரு என்ன இது பண்ண முடியும்?
என்ன இம்பேக்டை கிரியேட் பண்ணுவார்?
ஸோ இப்போ அவருக்கு வந்து திரைப்படம் தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அரசியல்ன்றது எனக்கு தெரிஞ்சு அரசியல்ன்றது அது அடுத்த பட்சமாக தான் இருந்துட்டு இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போது இப்போ மாநாடு நடத்தி நாள் வரைக்கும் எதுவுமே அவர் ஒரு இது பண்ணலை, ஒரு முன்னெடுப்பு எதுவுமே பண்ணலை. முதல்ல அதை பண்ணட்டும், களத்துக்கு வரட்டும், மக்களை சந்திக்கட்டும், மக்களுக்கான பிரச்சனையை வந்து அவர் பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி தீர்க்கிறாருன்னு அவர் சொல்லட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து admk கூட கூட்டணி வச்சா admk க்கு லாபம் அல்லது விஜய்க்கு லாபம்னு மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே கேட்காதுங்க. திராவிட கட்சிகள் அவங்களுடைய பலத்தை நிரூபிச்சுட்டு தான் கண்டிப்பாக எப்பயுமே வந்து திராவிட கட்சிகள் அவங்களுடைய அரசியல் பலத்தை கண்டிப்பாக மக்களோட மக்களை நின்று சந்திச்சு கண்டிப்பாக அதான் உண்மை, அதான் உண்மை.
ரெண்டு பேருக்கும் லாபம் இல்லைன்றீங்க. அவங்களுக்கு இன்னும் ஓட்டு வாங்கி அப்படியே இருக்கு சாலிடா.
நீங்கள் பாருங்க, இது என்ன நான் நான் வந்து பப்ளிக்கோட இருந்து இந்த விஷயத்தை நான் பேசுறதுனால நான் சொல்ல வரேன். நான் இதுதான் விஷயம், அப்படிதான் மக்களும் பார்க்குறாங்க.
ம்.
ஒருவேளை இதில் மா ஒருவேளை இது வந்து மாறினால் கூட இது பண்ணுறதுக்கு இது கிடையாது, சாத்தியக்கூறு கிடையாது. ஏன்னா இப்போது இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு, இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ ரெண்டு பேருமே வந்து இப்போ பட்டும் படமாக தானே பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஆணித்தரம் ஒரு ஊர்ஜமாக எதுவும் பேச வரலையே, அதை வச்சு தான் நான் சொல்ல வேணும்.
இப்போ சீமானோட அரசியல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சீமானுடைய அரசியல் வந்து ஒரு ஆகசிறந்த அரசியல்வாதி, உண்மையிலே வந்து நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. சமீப காலமாக அவருடைய பேச்சில் வந்து நிறைய முரண்பாடான சில விஷயங்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. அது ஆமாம், அதனால வந்து அதுவே வந்து அவருக்கு ஒரு வேற ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக ஆயிடுது.
நிதானம் தவறி பேசிடுறாரு, மைனஸ் பாயிண்டா.
அதனால வந்து அவர் அவர் பேசுகிற தப்பு கிடையாது, க அவருடைய கருத்தை வந்து மற்றவங்ககிட்ட சொல்கிறது அதெல்லாம் தவறே கிடையாது. ஆனால் அந்த கருத்து மற்றவங்களை புண்படுற மாதிரி சொல்கிறது தான் பெரிய சிக்கல். அது அதை பார்த்துக்கணும். உங்களுக்கு பிடிச்ச நபர் வந்து எனக்கு பிடிக்காம இருக்கலாம், எனக்கு பிடிச்ச நபர் உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்சதா இருக்கலாம். ஸோ இது வந்து அரசியலை வந்து எல்லாருக்கும் இருக்கும். அதை வந்து அதுக்காக வந்து முந்தைய தலைவர்களை விமர்சிக்கிறதும் அல்லது சமகால இருக்க அதெல்லாம் வந்து இது பண்ணுறதும் தவறான விஷயம்.
கடந்த கால வரலாறுகளை சித்தரிச்சு பேசுறதும்
அதுதான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். இந்த மைனஸ் தான் அவருக்கு அரசியலில் வந்து ஒரு ஒரு சரிவை கூட உண்டாகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
செட்பேக்கு. ஓகே, விஜயோட அரசியல் பார்வையில தான் நம்ம ஆரம்பித்தோம். ஸோ விஜய் அதிமுகவோட கூட்டணி வைப்பாரா, இல்லை தனித்து அவர் சொன்ன மாதிரி மாநாட்டில் வந்து ஆட்சியில் அதிகாரம்னு சொல்லி இருக்கிற சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்து திருப்பி மக்கள் நல கூட்டணின்ற பேரை வேற பேர் மாற்றி வச்சு அவர் ஆரம்பிப்பாரான்றது காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் சீமானை எதிர்பார்த்த அளவுக்கு அவருடைய வெயிட்டேஜ் வந்து இன்னும் குறையலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா வந்து vijay கிட்ட போயிட்டாங்கன்னா அந்த ஒரு ஆதகம் இருக்கு, அதனால அவர் பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா இப்போ வந்து vijay வந்து உறவு வேற, அரசியல் ஐடியாலஜி வேற அப்படின்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் வந்திருக்கிறாரு. ஸோ வர இருக்கிற இந்த ஒன்றரை ஆண்டுகள் வந்து எப்பவுமே வந்து ஒரு எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுனா கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாலேயே சூடு பிடிச்சதில்ல. இது முதல் முறையாக வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே இவ்வளோ வந்து ஒரு சென்சிட்டிவாக யார் யாரோட கூட்டணி வைப்பாங்கன்ற டாக்லாம் போயிட்டு இருக்கு. இது எல்லாம் யார் என்ன முடிவு செஞ்சாலும், ஸோ இதில் யார் யார் என்ன மாதிரியான கருத்துக்களை சொன்னாலும் கருத்துக்களை திணித்தாலும் மக்கள் தான் முடிவு செய்வார்கள் அடுத்த முதல்வர் யார் என்று. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.